அந்த அம்மாவை அடித்து உதைச்சி சித்திரவதை பண்ணி அந்த அம்மா வழக்கு தொடுத்து சிறையில் அடைக்கப்படுகிறார். முரட்டு நடிகன் அல்ல, முரட்டு ஜந்து.
முரட்டு ஜந்து.
கர்நாடகா சிறை உலகமே பத்திக்குது. காமம் கொண்டிருக்கிற தர்ஷனுக்கு அவனை எப்படியாவது நாலு உத உத போலியான காதலியை தேடி அங்கே மைசூருக்கு போனோன்னையும் இந்த ரவுடி கும்பல் தூக்கிடுது.
அதாவது
இங்கே திட்டமிட்டு ஆண் உறுப்பில் மின்சாரம் பாய்ச்சப்படுகிறது. ரசிகனை கொன்ற நடிகனுக்கு தூக்கு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
கர்நாடகாவில் வந்து திரைப்பட நடிகர் தர்ஷன் அவர்கள் வந்து ஒரு ரசிகனை வந்து அடித்து சாவடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் அந்த ரசிகர் மன்ற தலைவரும் சேர்ந்து சாவடித்த சம்பவம் வந்து அதை நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக எப்படி நான் பார்க்குறீங்க? சினிமா துறையில் இப்பேற்பட்ட ஒரு இதுவரையும் நடக்காத ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம்.
இல்லை, அதிர்ச்சி தான். கர்நாடகா மட்டும் அதிர்ச்சி இல்லை, தமிழ்நாட்டிலையும் அந்த அதிர்ச்சி பரவி இருக்கு.
ம், ம்,
ஹேமந்த் குமார் இது அவருடைய பெயர்.
ம், ம், ம்,
மைசூர் தான் பூர்வீகம். ஒரு சினிமா விநியோகஸ்தராக வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார்.
ம்,
அப்புறம் விநியோகஸ்தர் தயாரிப்பாளராக மாறுறார்.
ம், ம்.
தயாரிப்பாளர் நடிகராக மாறுறார்.
நடிகராக மாறுறார்,
நடிகராக மாறி ஹேமந்த் குமார் தர்ஷனா உருவாகிறார்.
தர்ஷனாக மாறுகிறார், பேரை மாத்திக்கிறார். ம்,
ஆனால் இவர் மீது 4 வழக்கு நிலுவையில் இருக்கு.
ம், ம்,
4 வழக்கு.
ம், ம்,
2011 உறவினர் பெண்ணான விஜயலட்சுமியை திருமணம் பண்ணிக்கிறார்.
ம், ம்,
ஒரு குழந்தை இருக்கு. அந்த அம்மாவை அடித்து உதைச்சி சித்திரவதை பண்ணி அந்த அம்மா வழக்கு தொடுத்து சிறையில் அடைக்கப்படுகிறார் 2011.
ம், ம், ம். 11.
அதன் பிறகு சமரச மையத்தில் சமரசமாகி வழக்கு அந்த அம்மா வாபஸ் வாங்கிக்குது.
ம், ம்,
மீண்டும் 2016 அந்த அம்மாவுக்கு அடி உத சித்திரவதை.
ம், ம். மறுபடியும். ம், ம், ம்,
மறுபடியும் அந்த அம்மா கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போன பிறகு மீண்டும் சமாதானம். பெண்கள் எப்பவுமே சரி கணவன் திருந்துவான், இது இயற்கை தானே.
ம், ம். ஆமாம், கண்டிப்பாக.
ஆமாம். அப்போது மனைவியுடைய உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், வயதானவர்கள்லாம் சரி குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும், சமாதானமாக போ.
ம், ம்,
நீங்கள் டைவர்ஸ் கேஸ் கோர்ட்டுக்கு போனாலே கோர்ட்டு உடனே டைவர்ஸ்லாம் பண்ணாது.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். கவுன்சிலிங் தருவாங்க.
பல பல வாய்தாக்கள் கொடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க.
கவுன்சிலிங். ம்,
பிரிவது மிக எளிது, சேர்ந்து வாழ்வது கடினம்.
கடினம்.
இப்படி தான். அப்போது மறுபடியும் கவுன்சிலிங், மறுபடியும் இப்படி ரெண்டாவது.
ம்.
மூணாவது ஒரு வழக்கு, ஒரு ஹோட்டலில் பேரரு போட்டு அடித்து போலீஸ் வந்து அந்த பேரரோட சமாதானமாகி வழக்கு வாபஸ் வாங்கி அவனுக்கு 1 லட்ச ரூபா கொடுக்குறாரு.
ம். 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 1 லட்சம்.
21ல் ஒரு வழக்கு என்னென்னா, அவருக்கு சொந்தமான மைசூர் பண்ணை வீட்டில் வனவிலங்கு பூரா உள்ளே இருக்குது, மான் இருக்குது, வரையாடு இருக்குது, எல்லாம் பிரியாணி ஆக்கிறதுக்கு.
ம். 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 அத்தனை. ம்.
வனத்துறை ஒரு வழக்கு போடுது.
வழக்கு போடுது
இப்படி தர்ஷன்னாலே ஒரு முரட்டு ஜந்து, முரட்டு முரட்டு நடிகன் அல்ல, முரட்டு ஜந்து.
அப்படின்னு ஒரு பேரு. முரட்டு ஜந்து. ம்.
ஏன்னா தன்னுடைய ரசிகனை அடிச்சு கொள்ளுகிற அளவுக்கு நீங்கள் இதயமே இல்லாத மனுஷனாக இருக்கார்.
ம். ம். ம்.
என்ன நடந்ததுன்னா, விஜயலட்சுமி இவருடைய மனைவி, அந்த அம்மா ஹவுஸ் ஒய்ஃப்.
ம். ஆமா. ம்.
ஆனால் பவித்ரா கவுடான்னு ஒரு நடிகையோட தொடர்பு வருது.
ம். இவருக்கு.
ஆமாம், அந்த அம்மா 1843ன்னு ஒரு படத்தில் கூட அந்த அம்மா தமிழில் நடிக்குது.
ம். ம்.
அந்த அம்மா 10 வருஷம் 2 பேரும் தொடர்பில் இருக்காங்க.
ம். ம்.
அது பற்றி அதை விஜயலட்சுமி கவலைப்படலை, கன்னடா திரையுலகமும் கவலைப்படலை.
ம். கவலைப்படலை.
நீ யாரோடையே போய் என்னமோ நடிச்சுக்க போ, அது இரவு வாழ்க்கை, இது பகல் வாழ்க்கை.
ம். ம். ம்.
பவித்ரா கவுடா ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு படத்தை போடுது.
ம்.
என்ன படத்தை போடுதுன்னா, பவித்ரா கவுடைய முதல் கணவன் சஞ்சய் சிங் அவர் இருக்கார்.
ம். ம். ம்.
ஆனால் இந்த அம்மா என்ன படத்தை போடுதுன்னா,
ம்.
தர்ஷன், பவித்ரா,
இவரு இந்த அம்மாவை. ம்.
பவித்ரா கவுடா, சஞ்சய் சிங்கு பிறந்த குழந்தை, மூணையும் போட்டு எங்களுடைய குடும்பம்னு போடுது.
குழந்தை. ம்.
கர்நாடகா சிறை உலகமே பத்திக்குது.
ம்.
என்னடா விஜயலட்சுமியை காணோம்,
ம். ம்.
இது என்ன பவித்ரா கவுடாவோட குடும்பமாக இருக்க?
ம்.
கர்நாடகா திரை உலகம் பூரா. உடனே விஜயலட்சுமி என்ன போடுது, இது ஃபேக்கு போட்டோ, என்னுடைய கணவன், என்னுடைய குழந்தை, நான், இதுதான் எங்கள் குடும்பம்.
ம். ஃபேக் நியூஸ் அப்படின்னு. ம். ம். அப்படின்னு அவங்க ஒரு இது பண்றாங்க.
அவங்க ஒரு இன்ஸ்டாகிராமில் படம் போடுறாங்க.
ஆ.
கர்நாடகா படம், இது உண்மையா, இது உண்மையா?
இது ஆ.
இதுதான் 2 இன்ஸ்டாகிராம் வந்த பிறகு பல லட்சம் லைக்ஸ், பல லட்சம் கமெண்ட்ஸ், பல லட்சம் திட்டு எல்லாம் நடக்குது.
ம். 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 ம்.
இதை ஒரு ரசிகனாக ரேணுகா சாமி அவர் என்ன பண்ணுறாரு, கடுமையாக நம்ம தலைவன் குடும்பத்தை பவித்ரா கவுடா கெடுத்துட்டால, தலைவனுடைய மார்க்கெட்டை இறங்கி போச்சே.
ம். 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 ஏற்கனவே. ம்.
உடனே என்ன பண்ணுறார் ரேணுகா சாமி, இரவு அவர் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வேலை செய்கிற ஒரு சாதாரண சிப்பந்தி.
ம். சூப்பர்.
இவர் என்ன பண்ணுறாரு, தர்ஷனுடைய ரசிகர் மன்ற தலைவர்.
ம். ம்.
இவர் என்ன பண்ணுறாருன்னா, பவித்ரா கவுடாவுடைய ஐடி, அதாவது அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை போய் கண்டுபிடிச்சி அதில் டெய்லி தட்டி விடுறாரு.
இன்ஸ்டாகிராம் ஐடி. ம்.
நடத்தை கெட்டவள், என்னுடைய தலைவர் குடும்பத்தை கெடுத்து விட்டார், என்னுடைய தலைவர் குடும்பம் நிம்மதியெல்லாம் போச்சு, என் தலைவருடைய இமேஜும் போச்சு, மார்க்கெட்டும் போச்சு, ஆச்சா போச்சா நீ.
ம். ம். மார்க்கெட்டும் போயிடுச்சு.
பவித்ரா கவுடாவுக்கு இரவிரவா விடாம அடிக்கிறார், தட்டுறாரு. மருந்து கடையில் வேலைக்கே போகல. இந்த எவ்வளோ முட்டாளாக இருக்கான் பாருங்க ரசிகன். இது பவித்ரா கவுடானுடைய பல நாள் தூக்கத்தை கெடுக்கு. பவித்ரா கவுடாவுக்கு இன்ஸ்டாகிராமில் போடுவதை விட சோசியல் மீடியாக்களில் பவித்ரா கவுடாவை பற்றி நீங்கள் நடத்தை கெட்டவள், நாணயம் கெட்டவள், ஒழுக்கமற்றவள், கணவனை ஏமாற்றியவள், குழந்தை இப்படியா தட்டுறாரு.
ம். ம்.
இது பவித்ரா கவுடா மீது காமம் கொண்டிருக்கிற தர்ஷனுக்கு அவனை எப்படியாவது நாலு உத உத அவனை பழி வாங்கணும்.
அது. ம்.
யார?
அவனை ரசிக்கிற சாமியை.
ரேணுகா சாமியை.
ம்.
இதுக்காக
ம்.
தர்ஷன், பவித்ரா கவுடா, மாநில ரசிகர் மன்ற தலைவன், பவித்ரா கவுடாவுடைய உறவினர், 11 அடியாட்கள் அத்தனை பேர் சேர்ந்து திட்டமிடுகிறார்கள்.
ம்.
எப்படி திட்டமிடுறாங்கன்னா, இப்படி எப்படி மைசூரில் வச்சு மைசூருக்கு வர வைக்கிறது? பெங்களூருக்கு போய் சாதாரணமாக தூக்கி கடத்தி கொள்ள முடியாது.
மைசூர்.
பரபரப்பான நகரம் எது?
ம்.
பெங்களூர்.
பெங்களூர்.
அப்போ இவன் எப்படியாவது மைசூர் பண்ணை வீட்டுக்கு கொண்டு போயிடணும்.
மைசூர் வர சொல்லு.
யாருடைய பண்ணை வீடு?
அவருடைய தர்ஷனுடைய.
தர்ஷன் பண்ணை வீட்டுக்கு கொண்டு போகணும். அதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃபேக் ஐடியை ஓப்பன் பண்ணி அதில் ஒரு பெண்ணை ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி இதன் மூலம் ரேணுகா சாமிக்கு மெயிலை தட்டி விடுறாங்க.
ம். ம்.
ரேணுகா சாமி அவருடைய இன்ஸ்டாகிராமில் கல்யாண போட்டா வச்சுருக்கார். இவர் கல்யாணத்தில் மாப்பிள்ளையாக இருப்பார்ல, பட்டு வேட்டி, பட்டு சட்டை, பட்டு தலப்பா, நகை கிகை போட்டு இதை வச்சுருக்காரு.
ம். ஆமா. ம்.
அதை பார்த்தோன்னையும் எனக்கு உங்கள் மீது காதல் வந்துருச்சு, நீங்கள் மைசூரில் உங்களை சந்திக்க விரும்புகிறேன்.
ம்.
ரேணுகா சாமியுடைய மனைவி 5 மாதம் கர்ப்பம்.
ம்.
தலைவனும் இப்படி இருக்கா, தொண்டானும் இப்படி இருக்கான்.
தோட்டம் அப்படிதான் இருக்கான். ம்.
தலைவன் பவித்ரா கவுடாவோட குடும்பம் நடத்துகிறான். ரசிக 5 மாதம் கர்ப்பிணி மனைவி விட்டுட்டு புதுசாக லவ் வந்தோன்னையும் மரணம் மரண மரணம் தான் அவட லவ் பண்ணுது.
ம். அங்க போயிடுறாரு. ம்.
ஃபேக் ஐடி அது.
ம்.
உடனே சீவி சிங்காரிச்சு குளிச்சு கிழிச்சு பொட்டு குளிச்சு வச்சு எங்கே போகிறாரு?
அங்க ஸ்ட்ரைட்டா அங்க போறாரு. மைசூர் போறாரு.
மைசூருக்கு போகிறார்.
பண்ணை அந்த பொண்ணு படுகை.
யாரை தேடி? ஒரு போலியான காதலியை தேடி.
ம்.
போலியான காதலியை தேடி அங்கே மைசூருக்கு போனோன்னையும் இந்த ரவுடி கும்பல் தூக்கிடுது.
வர சொன்ன இடத்துக்கு போனால் அப்புறம் ரவுடி கும்பல் தானே இருக்கும்.
ஆமா ஆமா.
தூக்கியாச்சு. தூக்கி கொண்டு போய் தர்ஷன் முன்னாடியும் பவித்ரா முன்னாடியும் நிராயுதபாணியாக நிர்வாணப்படுத்தி நிறுத்தப்பட்டார்.
பண்ணை வீட்டு
இது அரவிந்த ரேணுகாசாமிக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய
பெரிய கொடூரமான
கொடுமை. காலில் விழுந்து கெஞ்சுறாரு, கையில் விழுந்து கெஞ்சுறாரு, நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், நீயே அடிக்காத, உன்னுடைய ரசிகனா, உன் மீது அளவு கடந்த பாசத்தால் தான் உன் குடும்ப நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டேங்கிறார்.
இதெல்லாம் இது போல பண்ணிட்டேன்.
சிகரெட்டால் சூடு வைக்கப்படுகிறது. நீங்கள் திட்டமிட்டு ஆண் உறுப்பில் மின்சாரம் பாய்ச்சப்படுகிறது. நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் எலும்புகள் முழுக்க உடைக்கப்படுகிறது.
உடைக்கப்பட்டது.
இப்படி
கொடூரமான கொலை.
கொடூரமான யாரு தன்னுடைய ரசிகனையே தர்ஷன் இதை செய்கிறார். பவித்ரா கவுடாவுடைய காமத்தின் மீது உண்ட
மோகத்தால்,
சதை கவர்ச்சி, வேற இதில் எதுவுமே இல்லை. தன்னுடைய படத்தை முதல் நாள் பார்க்குற ரசிகர் இந்த ரேணுகாசாமி தன் மீது உள்ள
அன்பால் பற்றால்
பவித்ரா கவுடாவை பல முறை தொந்தரவு பண்ணிட்டான், உண்மைதான். ஆனால் அவனை மன்னிச்சு அவனை 13 பேர் தாக்கியிருக்காங்க.
கூப்பிட்டு மன்னிச்சு விட்டுருக்கலாம், மன்னிச்சு விட்டுருக்கலாம்.
ரேணுகா, அதாவது ரேணுகாசாமியை 11 அடியாட்கள், பவித்ரா கவுடா, தர்ஷன். நீங்கள் காவல்துறை போய் பவித்ரா கவுடா பெட்ரூம்லெல்லாம் சோதனை பண்ணதில் ரத்தைக்கரை படித்த உடை இருந்திருக்கு.
உடைகள்
அப்போது இந்த அம்மாவை
சேர்ந்து அடிச்சிருக்காங்க.
ஆசை தீர தாக்கியிருக்காங்க. இதுதான் இந்த கொலையினுடைய மர்மம். இப்போ இது என்னன்னா, ஹேமந்தஹள்ளியில் பாடி கிடக்குது. 3 பேர் போய் சரண்டர் ஆகிறான். ஐயா நாங்கள் தான் அவனை கொன்னோம், ஏன் வரவு செலவு குடுக்கல் வாங்கல்.
கொன்னோம் அப்படின்னு
காவல்துறை பார்க்குது. ஹக்கிஸ்டு பூரா தப்பி ஓடிடுவான். 7 தனிப்படம் போட்டு தேடணும். இவனுங்களே வந்து சரண்டர் ஆகிறானுங்களே, இது என்ன பின்னணி ரகசியம்? காவல்துறைக்கே உரிய முறையில் விசாரித்தா நேரம் யாரை கையை காமிக்கிறாங்க?
அவனை காட்டுறாங்க தர்ஷனையும்.
தர்ஷனையும் பவித்ரா கவுடாவையும். அதன் பிறகுதான் கன்னட திரையுலகமே அதிர்ச்சியில் வந்துருச்சு. ரசிகன் எங்கேயும் செத்து கிடக்கான், ரசிகர்களை குடுக்கல் வாங்கல் சண்டை வம்பு தும்பு. ஆனால் நடிகர் தர்ஷனே இருந்து கொண்டு இருக்காங்கிறது இந்த 3
இந்த கொலையை கொன்றிருக்காங்க. அது வந்து கொடூரமான கொலை இல்லை, அது இதுவரை கேள்விப்படாத ஒரு கொலை இல்லை.
பேர் அபூர்வராக மாறிய பிறகுதான் உண்மை உலகத்துக்கே தெரிய வருது. அப்போது ரசிகனும் நீங்கள் வழி தவறி போயிடுறான். தன்னுடைய கர்ப்பிணி மனைவியை விட்டுட்டு காதலியை தேடி போகிறான். தலைவன் எவ்வளியோ தொண்டனும் அவ்வளியே, ரசிகன் எவ்வளியோ தலைவனும் அவ்வளிதான்.
தொண்டனபடி தலைவன் அவடி
அப்போ தர்ஷனும் மனைவிக்கு துரோகம் பண்ணுறான், ரேணுகாசாமியும் மனைவிக்கு துரோகம் பண்ணுறான்.
இவனும்
அப்போ சினிமாவில் காதல் கவர்ச்சி இதை தாண்டி ஒன்றும் இல்லை.
ம். ம்.
ஒரு பாட்டுக்கு 1 கோடி ரூபா வாங்கிட்டு குத்தாட்டம் போட நடிகர்களை உட்கார்ந்து பார்க்குறான். என்ன அவனுக்கு அரசியல் தெரியும்? ஒரு படத்துக்கு 1 கோடி ரூபா குத்தாட்டம்.
ம்.
தமன்னாவும்
விஜய் விஜய்
விஜயும் ஒரு பாட்டுக்கு தமன்னாவும் விஜயும் குத்தாட்டம் போடுவதற்கு கோடிகளில் சம்பளம்.
1 கோடி.
தமன்னா, அனுஷ்கா இவர்கள் குத்தாட்டம் தான் தமிழ், தெலுங்கு, கன்னட படத்தில்
ம். ம். முக்கியத்துவமா இடம் பெறுது.
முக்கியமான குத்தாட்டம்.
ம்.
வேண்டாம். தலைவனும் தப்பாக இருக்கான், ரசிகனும் தப்பாக இருக்கான்.
தப்பா இருக்கான்.
இது கண்டிப்பாக இந்த குற்றம் சந்தேகத்துக்கிடம் என்று நிரூபிக்கப்பட்டால் 3 பேர் இப்போ அபூர்வராக மாறிட்டான்.
ம்.
அவங்களுக்கு 50 லட்ச ரூபா கொடுக்கப்பட்டிருக்கு. யார்?
அவங்களுக்கு கூலிப்படைக்கு 50 லட்சம்.
கூலிப்படைக்கு 50 லட்ச ரூபா 3 பேர் சரண்டராக உட்பட 50 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. எல்லாம் பணம் எடுத்தாச்சு. இப்போ A1 A2 தர்ஷனும் பவித்ரா கவுடவும் தான்.
பவித்ரா கவுடா.
இவர்களுடைய வாழ்க்கை சிறையில் கண்டிப்பாக தூக்கு கிடைக்கும் என்பதுதான் சட்ட வல்லுநருடைய கருத்தாக. ரசிகனை கொன்ற நடிகனுக்கு தூக்கு கூடிய சீக்கிரம் பத்திரிகையில் தலைப்புச் செய்தி வரும். நீதி மயங்காது, நீதி யாருக்கும் தலை வணங்காது.
மயங்காது.
ரேணுகாசாமியுடைய மரணம் திட்டமிட்டு பவித்ரா கவுடா தர்ஷனால் நடத்தப்பட்டிருக்கு. எலும்புகள் உடைக்கப்பட்டிருக்கு. பவித்ரா கவுடா வீட்டில் உடை எடுக்கப்பட்டிருக்கு. தர்ஷனுடைய பண்ணை வீட்டில் தான் நடந்திருக்கு. இதை விட சாட்சி வேணுமா? 3 பேர் நேரடி சாட்சியாக வந்துடுவான்.
கண்டிப்பா. ம்.
இப்போ கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். கன்னட திரைப்பட உலகம் மட்டுமல்ல, தமிழ் திரைப்பட உலகமே
தென்னிந்திய திரைப்பட உலகமே வந்து இது ஒரு தலைகுனிவான ஒரு செய்தியாக தான் பார்க்கணும். அதிர்ச்சியான ஒரு செய்தி கூட சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ ஒரு கொடூரமான கொலை பண்ணியிருக்காங்கன்னா அப்புறம் எவ்வளோ அவர் வன்மை இருக்கும் பாருங்க. மோகம்தான்,
பவித்ரா கவுடா மீது உள்ள மோகம்தான், வேற எதுவுமே இல்லை.
மோகம்தான்.
பவித்ரா கவுடா சஞ்சய் சிங்கனுடைய மனைவி. அப்போ சினிமா என்பது கலாச்சார சீர்களுடைய உச்சம்.
உச்சம்.
கலாச்சாரம் என்பது நீங்கள் ஒவ்வொரு இனத்துக்கும் தலையாய பண்பு. நீங்கள் நெறிமுறைகள் மாறாமல் மனிதன் வாழ்வதற்கு நம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்ததான் திருமணம்.
திருமணம்,
திருமணம் என்பது நீங்கள் சடங்கு சம்பிரதாயம் அல்ல. நீங்கள் வயதானவர்களுடைய ஆசியோடு வழிகாட்டுதலோடு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் திருமணம்.
ஆசீர்வாதம்.
இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும், இதுதான் முறை, இதுதான் இப்படி பல ஆயிரம் வருடமாக வந்த அந்த கலாச்சாரத்தை உடை தெரிவது தான் திரைத்துறை. யாருக்கும் கணவனை விட்டுட்டு இன்னொருவனோடு குடும்பம் நடத்துவது, மனைவியை விட்டுட்டு இன்னொரு பெண்ணோட குடும்பம் நடத்துவது, அடுத்த மனைவி குடும்பம் நடத்துவது, இதுதான் சினிமா நமக்கு கற்றுக் கொடுக்கிற மிக மோசமான கலாச்சாரம் என்பதை இனியாத ரசிகர்கள் தெரிந்து கொண்டு இந்த திரைப்பட நடிகர்களுக்கு கட் அவுட் வைப்பதும் பாலாபிஷேகம் பண்ணுவதும் அவர்களை தலைவனாக ஏற்றுக்கொள்வதும் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் நமக்கு தர்ஷன், பவித்ரா கவுடா, ரேணுகா சாமியினுடைய மரணம் நமக்கு தருகிற பாடம்.
பாடமா இருக்கு. நமது நோக்கம். நிச்சயமான எப்பவுமே வந்து தப்பு செஞ்சு வந்து நீதிமன்றம் வந்து அவ்வளவு எளிதாக வந்து தப்பிக்க விடாது. நீதி கண்டிப்பாக வந்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி தரும் என்பது நிச்சயமா நான் நம்புறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.